மகாவிஷ்ணு கருணையையும் அன்பையும் மட்டுமே போதித்தார் என்று அவரது ஆதரவாளர் கார்த்திகா தெரிவித்திருக்கிறார் நான் அதான் அன்பு கருணைன்னு சொன்னவங்க எப்படி சார் அந்த மாற்று ஒரு இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு இதுலயும் நான் பாக்கல அவர நீங்க அது எடுத்துக்கிற விதம்தான் நான் தப்புன்னு நான் சொல்ல வரேன் சோ எனக்கு தெரிஞ்ச அன்பு கருணை போதிக்கிறவங்க தப்பா அந்த மாதிரி விமர்சனம் இல்ல அது இங்க புல்லா முடிக்காம முடிச்சிருக்கனால அப்படி எடுத்துக்கிட்டாங்க சோ அவ்வளவுதான் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் காட்சிகளை நேரடியில் பார்க்கலாம் அதான் ஆன்மீகம் ஆன்மீகம்னா எல்லா உயிர்களையும் நீ பேரன்பு ஒன்று நேசிப்பினா அதான் அதான் ஆன்மீகம் புல் பூண்டு பூச்சி வண்டு எல்லாத்தையும் நேசிக்கிறது அது ரெண்டே வரையில் எங்கள் ஒன்னே முக்கால் அடியில் எங்கள் பாட்டனார் வல்லுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு வசதிகள் வேற்றுமையான்ட்டார் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக நூலோர் தொகுத்துவற்றிலாம் தலையிட்டார் இதை தாண்டி என்ன ஆன்மீக இருக்கு திடீர்னு தேவையில்லாம சொல்றது இதெல்லாம் இந்த புதிய கல்விக் கொள்கையில் வருது இது இதுக்கு முன்னாடி ஆசிரியர் தினம் நடந்திருக்கா இல்லையா சரி நான் என்னுடைய ஆசிரியர்களை என் அறிவுக்கறிவுகிற தாயா தான் நான் பார்க்கிறேன் நாங்கள் பெரிய மதிப்பு வச்சிருக்கோம் என்னை பெற்ற தாய் தந்தையர் இந்த உலகத்தை என்னை காட்டினான் என் ஆசிரியர் பெருமக்கள் தான் இந்த உலகத்துக்கு என்னை காட்டினாங்க இதுதான் சீமான் இதுதான் திருமால் செல்வன் இதுதான் கோகுல் இவர் வழக்கறிஞர் இவர் மருத்துவர் அப்படின்னு உலகத்துக்கு காட்டினது ஆசிரியர் பெருமக்கள் தான் என்னை பெற்ற தாய் பத்து மாசம் தான் என்னை உயிர் கருவறையில் சுமந்தாள் ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் பதினெட்டு இருபது ஆண்டுகள் எங்களை அறிவு கருவறையில் வச்சு சுமந்தாங்கிற புரிதல் தெளிவு அந்த பார்வை எங்களுக்கு இருக்கு ஆசிரியர் பெருமக்களை மனதுக்குள் வைத்து இதயத்துக்குள் வைத்து போற்றுவது மதிப்பது வணங்குவது வேறு காலை காலைக்கழுவுறது என்னது காலை காலைக்கழவுர வழிபாடு எங்கிருந்து வருது வருது இதெல்லாம் கோட்பாடு யார் இது இதில் யாரோடைய இது இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் விடுது அது எப்படி உள்ள வந்துச்சு அது யாருக்கும் தெரியாமல் இது இதுவரைக்கும் இல்லாத பிரச்சனை அரசு பள்ளியில் ஆன்மீக போதனையை எடுத்து வருது தெரிஞ்சிருச்சு வெளியில் தெரியலன்னு என்ன பண்ணியிருப்பீங்க அது தொடர்ந்து தான் வந்திருக்கும் அதே அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ளே போய் ஒரு ஒரு பயங்கரவாதி போல் ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல் அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி நீங்கள் வேறு செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க அதான் உண்மையிலும் உண்மை தான் அப்போ நீங்கள் இதை எதுக்கு விளப்பரிச்சு பண்ணுறீங்க உண்மையிலே அவர் பாட்டுக்கு அவர் வேற எங்கேயோ அவர் ஆன்மீக சொற்பொழிவோ வழிபாடோ யோ யோகா பயிற்சியோ கொடுத்துட்டு நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போக அனுமதிச்சிட யாரோட அனுமதி இல்லாமல் நான் போய் இப்போ நானே ஒரு கல்லூரியில் போய் பேசுகிறேன்னா அந்த கல்லூரி என்னை அடைக்காமல் என்னை யாரும் கூப்பிடாமல் நானாக போய் பேச முடியுமா இல்லை பேசிடுவேண்ணா அப்போ அந்த அளவுக்கு தான் க பள்ளி மேலாண்மை இருக்குதா கல்லூரி கல்வித்துறை இருக்குதா அதை சொல்லுங்கள் சொல்லுங்க நீங்கள் தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நிர்வாகம் இருக்குங்க இங்கே இருந்து நான் யாரோட பேசுகிறேன்னு பதிவு பண்ண தெரியுது அலைபேசியில் இருக்கிற எத்தனை மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் எடுத்து வெளியிட தெரியுது அவ்வளவு பொறுப்பு இருக்குது உங்களுக்கு இதை கண்டுபிடிக்க தெரியாது கொடுமைதான் உடற்பயிற்சி செய்யறது இது ஒவ்வொருத்தருடைய நலன்கள் அது ஐயா நல்லா உடற்பயிற்சி செய்கிறார் சைக்கிள் மிதிவண்டியெல்லாம் ஓட்டுறாருங்கிறது அவர் உடல் நலத்தோடு இருக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி முதலீடு கொண்டு வர்றதுங்கிறதுல எங்களுக்கு வேற கொள்கை நிலைப்பாடு இருக்குது எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டாக இந்த முதலீடு கொண்டு வர்ற இந்த சடங்கு நடக்குது இந்த வேடிக்கை நடக்குது ரெண்டு லட்சம் முதலீடு கொண்டு வந்திருக்கோம் முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கே நடந்திருக்கு வெளிநாடுகளில் போய் நடக்குது இதனால தான் நாங்கள் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர் பிரதமருங்க இந்த இன்டர்நேஷ்னல் புரோக்கர்னு நான் சொல்கிறது காரணம் தான் இப்போ இவங்களும் இன்டர்நேஷ்னல் புரோக்கராக மாறிட்டு இருக்காங்க எல்லா நாடுகளுக்கும் போய் எங்கள் நாட்டில் முதலீடு செய்வாங்க முதலீடு செய்யவங்க முதலீடு செய்வாங்கன்னா இந்த நாட்டை கூறு போட்டு தவிர இதில் வேறு என்ன நடக்குதுன்னு சொல்லுவோம் இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும் அந்த முதலாளி வரும்போது அவன் தொழில் தொடங்க இடம் எடுத்துக் கொடுக்க ஆகாயத்தில் சரி யாரோட இடம் விளைநிலம் தானே தொழிற்சாலை தொடங்கிட்டு அது வளர்ச்சி சரி தொழிற்சாலையில் எனக்கு என்ன கிடைக்கும் வேலை கிடைக்கும் வேலைக்கு என்ன கிடைக்கும் சம்பளம் சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம் நல்லா மகாவிஷ்ணு கைது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசிய கருத்துக்களை பார்த்தோம்